சின்ன தர போய்.
எவ்வளோ?
போட்டுரு மூணு கிலோ.
கேட்டியா?
அதை நோம்பினால மாற்றி விட்டாச்சு. நோம்பி முடிஞ்சா அப்புறம் இதை கரெக்டாக வந்துடும்.
ஜீக்கு குனிஞ்சு எடுக்க முடியலையாம்மா.
ನನ್ನ ನನ್ನ ಫೋಟೋ ತೆಗಿತವ್ರ.
ஆமாம், அது அதுக்கு ஏன் பதினோரு
ಅವ್ ಬಂದು ಏನಾದ್ರು ತಗೊಂಡ್ ಹೋಗ್ಬೇಕಾಯ್ತು, ಬರಲ್ಲ.
ஆமாம்.
ಅದಕ್ಕೆ ಯಾಕೆಂದ್ರೆ ಎತ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಬನ್ನಿ. ಆಯ್ತು, ಇವತ್ತು ಒಂಚೂರು ಎತ್ಕೊಂಡ್ರೆ ಅದು
வெங்காயம் எப்படி இருக்கு பாரு.
ಅದು ಅರು ಅದು ಅರವದು ಅರವದಲ್ಲ, ಅದು ಎಳುವುದು.
நாலு வெங்காயம் உடைச்சா போதும்.
ಇದು ಇದು ನಾಲ್ಪದು, ಇದು ಮುಪ್ಪದು,
ஐம்பது இது எவ்வளோ? நாற்பது சொன்னார். ம்,
எழுபது
ಇದು
நூற்றி எழுபது.
வெங்காயம் நூற்றி எழுபது.
ம்,
பட்டாணி ஊட்டி பட்டாணி எடுத்துக்கோங்க. பட்டாணி போட்டு குருமா வைக்கலாம். இல்லை பெருமா கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சிடலாம்.
நல்லா தான் இருக்கு.
குஸ்காவில் போடலாம், கறி குழம்பு போடலாம், இல்லை வெஜிடபிளில் சாப்பிட்ற மாதிரி செய்யலாம்.
ஒன்றாகாதா? கெடாதா?
ಸೂಪರ್.
செத்துக்குள்ள வச்சா?
கிலோக்கு எவ்வளோ நிற்கும்?
ஒரு நாளைக்கு மூணு காய் நிற்கும், நாலு காய் நிற்கும்.
ம், சரி, ஒரு கிலோ போடு.
பொடியாக இருந்தால் அஞ்சு காய் நிற்கும்.
ஒரு கிலோ எழுபது ரூபாயா?
ஆமாம்.
ஒரு கிலோ போட்டு.
ம்
ಅದು ಹೇಳು ಬಸ್.
கொடுக்கா, இப்போ எடுக்கிற மாதிரி சொல்கிறேன்.
நல்ல காயை போடு. இளங்காய் எல்லாம் வரதே இல்லை, இளங்காயே வருது, முத்தினதே வரதில்லை. சீக்கிரம் சீக்கிரம் பொறிச்சிடுறாங்க.
ಹ್ಞೂ, ஒரு கிலோ
அவ்வளோதானா?
பாருங்க, எடை பாருங்க.
ம், பார்த்துட்டேன்.
ம்,
எனக்கு அவ்வளோதானான்னு கேட்டேன்.
நாலு காய் வந்து வேறு குடமிளகா
ம், கொத்தமல்லி எவ்வளோ காரியமே?
இருபது ரூபா. ஆ, குடமா
குடமெல்லாம் வீட்டுக்குள்ளே கிடக்குது, எல்லாம் அழுகி கிடக்குது. அதே ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு அதெல்லாம் வேணாம்.
ம், கோவக்காய், புடலங்காய், கத்திரிக்காய்
கத்திரிக்காய் நேற்று வாங்கிட்டேன்.
பாருங்க எப்படி இருக்கு.
ம், நல்லா இதே மாதிரி தான் நேற்று வாங்கினேன்.
பிடிக்கா, நோட்டு எடுக்கா.
ஆ.